ஏ பூ எதுக்கு அப்படி கொடுத்தாடி?
அந்த இருக்கு பாருங்க, அதுதான் அந்த கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பொய் வீடியோ போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இங்கேருந்து நம்ம இந்த வாழை மரத்தை கடந்து அங்கே நடந்து போகணும் அந்த கோயிலுக்கு.
இவங்க
பாருங்க, இங்கிட்டு வாழை மரம் இருக்குது, இங்கிட்டு வயக்காடு. இதுக்கு நடுவில் நம்ம நடந்து போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பொய் வீடியோ போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கிட்டு இது என்னது இப்படி தண்ணியாக இருக்குது?
இது தண்ணி பாய்ச்சிருப்பாங்க,
உழுதுருக்காங்க.
தண்ணி பாய்ச்சிருக்காங்க.
நாற்று பாய்ச்சிருப்பாங்க.
மழை இங்கிட்டு பார்த்தா
இன்னும் அவங்க இது பண்ணல போல, இன்னும் நெல்லை எடுக்கல போல.
நெல்லை ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருக்காங்க. இனிமேல் தான் எடுக்க போகிறாங்க அவளுக்கு. இவ்வளோ தான் வழி. இதுக்குள்ளே தான் நம்ம சாமியை பார்க்க நடந்து போகணும். நடந்து போய் அந்த கோயில் அப்போ கொஞ்சம் தூரம் தெரிஞ்சிச்சுல, இப்போ கொஞ்சம் பக்கத்தில் 1 கிலோமீட்டர் நம்ம நடக்கிற அளவுக்கு வருதுங்க. பக்கத்தில் மலை சூப்பராக இருக்குது, கோயில் நல்லா இருக்குது. இங்கிட்டு அங்கிட்டு நல்லா இருந்தா இப்படி கொக்கு பறந்து போகிறது
தூக்க முடியல தே ஏற்கனவே.
வந்து சாமி கும்பிட்டு.
பாரு. தண்ணி அந்த கொக்கெல்லாம் பாரு எவ்வளோ இருக்கு.
சரி தள்ளுங்க, நானாவது முன்னாடி போகிறேன்.
என் பின்னாடி வந்தால் தண்ணி கரெக்டு.
கை வலிக்கல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து நல்ல தங்காள் கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே தான் வந்து ஏதோ சிலையை உடைச்சதா கொஞ்சம் இது நடந்து அந்த ஃபுல்லாமே கோவில் மூடி இருந்துச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அப்படி அழுதாங்க. நாங்கள் கோயிலுக்குள்ளே அங்கே போகிறதுக்கு முன்னாடியே அங்கேயே சாமி சிலை இல்லையே, அவள் அங்கே போயிட்டாளேன்னு சொல்லி அழுதாங்க. ஆனால் சாமி அங்கே தாங்க இருக்குது. பொங்கல் பாருங்கள், அந்த சாமியை பார்த்து தான் அது பொங்கும். அரிசி போட்டிருப்போம்.
அப்படியே பாட்டியும் போட சொல்லுங்க.
உண்மையிலே ஒரு தேங்காய் முதற்கொண்டு கத்தி இல்லாமல் எங்கள் மாமா ஒரு இதில் உடைப்பாங்க. அது இருக்கிறதுனால தான் அப்படி தெரியுது. சிலையை வச்சுட்டாங்கன்னா இன்னும் கிராண்டாக இருக்கும். உண்மையிலே அவ்வளோ துடியான சாமிங்க, நினச்சது நடக்குமா. அப்படி தான் வந்து எங்கள் அக்கா மகளோட மாமனார் வந்து மொட்டை எடுத்து பொங்க வச்சு நேர்த்திக்கடன் பண்ணியிருந்தார்.
ரொம்ப சோதனை வேண்டாம்.
அது வந்து அவங்க குழந்தை ஏதோ பிறந்தோடனே செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பிறந்துருச்சு. அப்போ எவ்வளோ துடியாக இருக்குன்னு பாருங்கள் சாமி. எவ்வளோ துடியாக இருந்தது தெரியுமா? கோயிலே அவ்வளோ நேச்சுரலாக அழகாக இருந்ததுங்க. நம்ம என்ன சிலையத்தான் பார்க்க முடியல, அது எல்லாம் பூட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து குழந்தைங்கள பார்த்தோம். அவங்க குழந்தைங்கள பார்த்து அந்த பிள்ளைங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு போய் சாமி கும்பிட்டோம். உண்மையிலே வந்து அப்புறம் பொங்கல் வச்சோம். பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து எங்கள் மாமா தான் கரெக்டாக சட்டியில் வச்சு கழுவுனார்.
சுடும்ல, ஆனால் சுட சுட தேய்ச்சா தான் அது டக்கு டக்குன்னு வெள்ளையாகும் அப்படியே.
ஆனால் அவர் தான் வச்சார், எங்கள் யாருக்கும் வைக்க தெரியாது. ஆனால் அவர் கரெக்டாக வச்சு சட்டியெல்லாம் நல்லா கழுவுனார்.
ஊற்றிடாத, உள்ள ஊற்றிடாத.
கரெக்டாக வந்து பூசாரி இல்லாதனால கரெக்டாக செஞ்சிருவார். அப்புறம் வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணதில் எங்கள் அக்கா மக பாருங்கள், கழுத்தில் அழகாக நெக்லஸ் மாதிரி வச்சு அதில் சந்தனத்தில் குங்குமம் வச்சு அப்புறம் பொரி அவளுக்கு பிஸ்கட்டு, பொரி தான் மேக்ஸிமம் அந்த கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும்.
ஃபைனலி வந்து சாமி வந்து நல்லா வச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான பொரி, பொங்கல், பிஸ்கட்டு, நெய்க்கோவா பார்த்தீங்களா, இது வச்சாச்சு. சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் வந்து பொங்கல் வச்சாச்சு.
அப்புறம் வந்து பொங்கல் வச்சுருந்தோம், அந்த பொங்கலே எடுத்து வச்சோம். பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு சொன்னோம்.
சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு போகலாம்.
எள்ளு முட்டை இல்லை, பொரி உருண்டை, பிஸ்கட் பாக்கெட்டு, தேங்காய் தேன் மிட்டாய் இதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க எங்கள் அக்காங்க. அப்போ அப்புறம் சூடம் பொருத்தி அந்த அங்கே வச்சு அங்கே கோயில் திறக்கல. நான் இது நாள் வரைக்கும் பார்த்ததில்ல அந்த கோயிலை, அன்றைக்கி தான் பார்க்கலான்னு நினச்சேன். அது என்ன இப்படி நடந்துருச்சு, மொட்டை போடுற டயத்தில் இப்படி நடந்துச்சு. சரி இருந்தாலும் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வச்சு போட்டாங்க. அந்த தேங்காய் உடைங்காங்க பாருங்கள், கரெக்டாக உடையுங்க அந்த தேங்காய், சம பங்காக உடையும்.
ஏ ஒரே உடைதானா குட்டி.
அப்போ பார்த்துக்கோங்க, எப்படியெல்லாம் நம்ம இல்லைன்னு ஒரு இடத்துல சொல்கிறோம், ஆனால் அங்கே இருக்குது, உடச்சிட்டாங்க, அங்கே இல்லைன்னு அழுகுறாங்க, ஆனால் அங்கே தான் சாமி இருக்குன்னு அந்த தேங்காயிலே காமிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. அப்போ சிலை தான் உடஞ்சே தவிர சிலையை வச்சுட்டா கண்டிப்பாக வந்து அது ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயில் போயிட்டு வாங்க.
சூடத்தை வச்சுக்கோங்க.
சூப்பராக இருந்தது. இடமும் அவ்வளோ குளிர்ச்சியான இடம். அப்புறம் சூடம் பற்றி காமிச்சிட்டு சாமிக்கு எல்லாத்தையும் காப்பாற்று தாயே அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டோம். அங்கே உள்ளவங்களே காப்பாற்று ரொம்ப அழுதாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சரி, அந்த கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பாக அவள் அங்கே தான் இருக்கிறான்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ன வரைக்கும் தெரியாமல் இல்லை, தெரிஞ்சிருக்கும். இது வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இப்போ 5-6 மாதமாக 4 மாதமும் என்னமோ ஆகுதுன்னு நினைக்கிறேன். 4 மாதமோ என்னமோ ஆகுதுங்க. நான் அதை தாண்டி வீடியோ போடலை, கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க எல்லாம் அந்த சிலையை நினச்சி எல்லாம் கஷ்டப்படுறாங்க, சாமி சிலையை நினச்சி உடஞ்சிருக்குங்க. எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் வந்து நல்ல தம்பி கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். அது அர்ச்சனாபுரத்தில் தான் இருக்குது. அர்ச்சனாபுரத்தில் வந்து அவங்க வந்து அண்ணன் கூட இருக்காங்க, புருஷனும் இருக்கார், பக்கத்தில் சிலையாக இருக்குது. பேச்சியம்மன், கருப்பசாமி, ஐயனார், சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, எல்லா சாமியுமே இருக்குங்க. அவங்க குழந்தைங்களும் இருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டோம் இல்லையா, அதை ஒரு ரீகேப் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு பண்ணும்போதும் பாருங்கள், அந்த தேங்காய் ரெண்டாக தான் கரெக்டாக தான் உடையும். அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம ஒரு தேங்காவை ஒரு இதில் உடைச்சாலே அது ரெண்டாக உடையிறதே அது கஷ்டம்.
அது எப்படிடா அதுல எப்படிடா இப்படி உடையுது?
ஆனால் அங்கே கரெக்டாக உடஞ்சி ரெண்டாக உடஞ்சதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அதானே
சாமியை மனசார கும்பிட்டா அங்கே எல்லா சாமியும் இருக்குங்கிறது நம்பிக்கை. ஆனால் அங்கே ரொம்ப துடியாக இருக்குது அந்த இடத்துல.
அதான் வச்சு கூட இப்படி உடைய மாட்டேங்குது.
அப்புறம் குழந்தைங்களுக்கு, அதாவது அந்த சாமிகளுக்கு வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்கேயே இருந்தோம். ஆனால் வந்து அங்கே இருக்கும்போதெல்லாம் எனக்கு வந்து எங்கள் அம்மா நினவு தான் வந்துச்சு. ஏன்னா எங்கள் 8 பேர்த்த வந்து எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களா, அந்த நினப்பு தான் எனக்கு வந்ததே தவிர ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த கோயிலை அவங்க எல்லாம் சொல்லும்போது.
பத்தி பத்திட்டீங்கக்கா, அந்த பத்தி பத்தி வச்சிருக்கேன் கொளுத்துங்க.
ஆமாம், அங்கே கஷ்டப்பட்டு வந்தால் இங்கேயும் இப்படி செஞ்சு வச்சுருக்காங்களே அப்படின்னாங்க.
இருக்கு.
அது எல்லாத்தையும் கஷ்டத்தை பார்த்துட்டு வந்துட்டு அவங்க சொல்லும் போதே மனசு கஷ்டமாக தான் இருந்தது அந்த கோயிலை பற்றி. அதுக்கடுத்து நம்ம அர்ச்சனாபுரத்தில் நல்ல தம்பி கோயிலுக்கு வரும்போது அவ அங்கே சந்தோஷமாக இருக்கிற மாணிக்கு தெரியுது நம்மளுக்கு. அப்புறம் இந்த சிலைக்கு அடியில் அன்னை வந்து பத்திரமா வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி ஐயனார் இடம் கொடுத்து அடைக்கலங்காத்து அதில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் அந்த 8 பிள்ளைங்க ஒரு இதில் சிலையாக வச்சுருக்காங்க.
7 பிள்ளைகளும் 7 குழந்தைங்களும் இந்த இருக்காங்க.
உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. ஒரு மனசுக்கு நிறைவான கோயில்னா அந்த கோயில் கண்டிப்பாக சொல்லலாம். நீ கண்டிப்பாக ஒரு தடவை அர்ச்சனாபுரத்துக்கு போயிட்டு வாங்க.
இது மரம்.
அத்ராப்பில் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க.
இது வந்து தவசி முனிவர் கோயில்.
இது வந்து தவசி முனிவர்.
இது வந்து
ஒருத்தர் ஒருத்தர் காட்டுறேன். இது வந்து காசிராஜா. இதுதான் அவங்க நல்ல தேங்காவோட ஹஸ்பண்டும் அங்கே தான் இருக்கார், காசிராஜா.
காசிராஜா.
இப்போ பஞ்சமுளைக்கு, அதாவது அவங்க ஊருக்கு போன இடத்துல அப்படி பஞ்சம்னால இங்கே வந்திருக்காங்க அண்ணன் வீட்டுக்கு.
இதுதான் அவர் அண்ணன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
அண்ணன் வீட்டு சாப்பிட்லாம், அங்கெல்லாம் சோறும் கொடுக்கல, எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அது மேக்ஸிமம் பொதுவாகவே ஒரு வீட்டில் அந்த அவமானமெல்லாம் உண்டு. ஆனால் அந்த கோயிலுக்கு போகும்போது அது எல்லாம் நினப்பு வரும். யார் யார் என்ன பேசுனாங்க வச்சாங்க எல்லாம் நினப்பு வரும். ஆனால் அந்த சாமியை பார்க்கும்போது இந்த இடத்துக்கு வரும்போது, நல்ல தம்பி கோயிலுக்கு வரும்போது அந்த இதே இருக்க நம்ம அண்ணன் இருக்கார் அப்படிங்கிற மாதிரிக்கு துணையாக இருக்கார். இந்த பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமாக அவருக்கு அடியில் உட்காந்துருக்கு பாருங்க. அழகாக இருந்தது அந்த குழந்தைகளோட. அது கையை விரித்து அது இங்கிட்டு அங்கிட்டு குழந்தைகளாக இருக்குது. பத்திரமா அந்த இதில் உட்காந்துருக்குது. பாம்பு கொடை மாணிக்கு விரித்து உட்கார வச்சுருந்த மாணிக்கு இருந்தது. உண்மையிலே சூப்பரான கோயிலுங்க.
சாமி கும்பிட்டு அப்புறம் அங்கன
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் சாமி
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
எல்லாம் முடிஞ்சிச்சு சாமி.
பிடிச்சிருந்தா.